இப்போ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மூணாவது டாபிக், ஓகேங்களா? இப்போ அதாவது மு முக்காறு புள்ளி முடிச்சிட்டோங்களா? அடுத்து இப்போ இந்த விலங்குகளுடைய இளமை பெயர்கள் அது ஒரு பதினஞ்சு பார்த்தோமா? இப்போ புதுசாக நம்ம பார்க்கறது Oreazhuthu Orumozhiயில இன்னைக்கு ஒரு ரெண்டு மட்டும் பார்ப்போம், ஓகேங்களா? அதாவது ஒரு பதினாலு பதினஞ்சு ஆன்சர் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு, அதாவது ஒன்று வி, இன்னொன்று மை. மையில வந்து ஒரு இருபத்தோரு ஆன்சர் இருக்கும், வில வந்து ஒரு பதினாலு ஆன்சர் இருக்கும். இப்போ இதை மட்டும் என்ன பண்ணலாம்னா மேக்சிமம் நம்ம இந்த பதினஞ்சு பதினாறு இருக்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம கிட்டத்தட்ட முடிச்சுட்டு இருப்போம். இதுக்கப்புறம் இருக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி, சும்மா ஒரு ஏழு ஆறு அப்படிதான் இருக்கும். அதெல்லாம் சேர்த்து நம்ம ரெண்டு கிளாஸ்லேயே கூட முடிச்சிடலாம். அதாவது அந்த அறுபத்தி எட்டும் கொஷின் கேட்டாலே ஆப்ஷன் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணணும்னா சொல்ல தெரியணும், ஓகேவா? எவ்வளோ நீங்கள் இலக்கணம் கற்றுக்குறீங்களோ இங்கே இல்லைனாலும் பெஸ்ட் ரேங்க் எடுக்கிறதுக்கு அது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும், சரிதானே? இப்போ விக்கு பதினாலு இருக்கா? விக்கு பதினாலு. இப்போ விக்கு வழக்கமாக நம்ம ஒரு எழுத்து ஒரு மொழினா ஏதோ ஒரு ஸ்டோரின்னு சொல்லுவோம்ல, விக்கு என்ன ஸ்டோரி அப்படின்னா பறவை தான் ஸ்டோரி, ஓகேவா? விக்கு என்ன ஸ்டோரி அப்படின்னா பறவை ஸ்டோரி. நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ இது எப்படி இதோட கனெக்ட் பண்றதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது இப்போ வீணா இப்போ இதுக்கு ஷார்ட்கட்டே சொல்ல வேணாம். இப்போ நீங்க பார்த்தாலே தெரியும் வி எப்படி பறவையோட கனெக்ட் பண்றதுன்னா, நம்ம சின்ன வயசுல இருந்து பறவை வரைகிறதுக்கு என்ன பண்ணுவோம், சும்மா வி மாதிரி இப்படி தானே போடுவோம். அப்ப வீணா அதாவது குரில் வி. இப்ப நெடில் விக்கு வேற ஆன்சர். நெடில் வி அப்படின்னா நம்ம அந்த பூக்களுடைய வரிசை ஒன்று இருக்கும்ல, அந்த தொடர் வரிசையில வர்றது அந்த வி வேற. வீணா வந்து இப்பதான் ரீசெண்டா விழுந்திருக்கும்ல பூ, செம்மலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நிலை, அது நெடில் வி. அதை நம்ம பேசல. இப்ப நம்ம பாக்குறது குரில் வி. குரில் வினா சின்னதா அப்படியே வி மாதிரி போட்டோம்னா பறவை மாதிரி இருக்கா? அப்ப வி அப்படின்னா பறவை ஸ்டோரி. இதை வச்சுதான் இந்த பதினாலு வந்து என்ன பண்ணி ஆகணும்னா நம்ம படிச்சாகணும். அப்ப வியை வச்சுக்கோங்க. வி அப்படின்றது பறவை ஸ்டோரி அப்படின்றது தெரிஞ்சா போதும். இப்ப இதுல இருந்து என்ன பண்றோம் அப்படின்னா பறவையோட குணத்தை வச்சு நம்ம இதை பண்றோம், ஓகேவா? இப்ப பறவை அப்படின்றது என்ன பண்ணும் அப்படின்னா அதனுடைய அறிவை பயன்படுத்தி, நல்லா பாருங்க, பறவை என்ன பண்ணுதுன்னா அதோடைய அறிவை பயன்படுத்தி காற்று, அதோட அறிவை பயன்படுத்தி காற்றுடைய விசை, கரெக்டா? காற்றுடைய விசை அதாவது ஃபோர்ஸ். பறவை என்ன பண்ணுதுன்னா அதோட அறிவை பயன்படுத்தி காற்றுடைய விசை ஃபோர்ஸு எந்த இடத்துல கம்மியா இருக்குமோ, அதாவது எந்த திசையில காற்றுடைய விசை எந்த திசையில கம்மியா இருக்குமோ அதை நோக்கி தான் அது என்ன பண்ண போகுதுன்னா வானத்துல பறக்க போகுது, கரெக்டா? ஏன்னா காத்து அதிகமா இருக்கிற திசையில அது பறந்துச்சுன்னா எதிர் திசையில பண்ண முடியாது. அப்ப காத்து எங்க அதிகமா வீசுதோ அந்த திசையை நோக்கி தான் அது போகும்போது அதுக்கு ஈஸியா அந்த ஃப்ளோல கிடைக்கும். அப்ப பறவை என்ன பண்ணும்னா அதோட அறிவை பயன்படுத்தி காற்றுடைய விசை ஃபோர்ஸ் எந்த திசையில கம்மியா இருக்கோ, அது பறக்கிறதுக்கு எங்க ஆப்டா இருக்கோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அது வானத்துல என்ன பண்ண போகுதுன்னா பறக்க போகுது. அப்ப ஆகாயனாலும் வானம் தான். அதே Oreazhuthu Orumozhiயில விசும்புன்னு ஒண்ணு இருக்கும், அப்படி கேட்டாலும் நமக்கு வானம் தான். அப்ப பறவை அதோட அறிவை பயன்படுத்தி காற்றுடைய விசை எந்த திசையில வந்து அதுக்கு ஏத்த மாதிரி இருக்கோ அந்த திசையில தான் ஆகாயத்துல அது என்ன பண்ணும்னா பறக்கும். இதை மொத்த பதினாலுல டிவைட் பண்ணி இதுல ஏழு முடிஞ்சிச்சுங்களா? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இந்த ஏழை அப்படியே வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஒரு டைலாக், சும்மா டைலாக். பறவை என்ன பண்ண போகுது, அதோட அறிவை பயன்படுத்தி காற்றுடைய திசை, அதாவது காற்றுடைய விசை வந்து ஃபோர்ஸ் வந்து எந்த திசையில வந்து அதுக்கு ஏத்த மாதிரி இருக்கோ அங்கதான் அது வானத்துல பறக்கும். இவ்வளவுதான் இந்த ஷார்ட்கட்டு. இதை வச்சு நீங்க என்ன பண்ணலாம்னா ஒரு ஏழு முடிச்சிடலாம். ஏழு முடிச்சாச்சா? ரிமைனிங் ஒரு ஏழு இருக்குல்ல, இந்த ஏழுல புது வார்த்தையெல்லாம் ஒரு ரெண்டு மூணு இருக்கும், ஒரு ரெண்டு கிட்ட இருக்கும். இப்ப இந்த புது வார்த்தைன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது அதுல இருக்கக்கூடியது கொல்திறம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும். கொல்திறம், கொல்திறன், அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு வார்த்தை இருக்கா? அடுத்து உபசர்க்கம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும். இப்ப இதெல்லாம் புதுசு. இந்த வார்த்தையெல்லாம் நீங்க என்ன பண்ணணும்னா எக்ஸாக்டா ஞாபகம் வச்சுக்கணும்னா ஷார்ட்கட்ல தான் பண்ண முடியும். அதை எப்படின்னு ட்ரை பண்ணுங்க. மீதி இருக்கக்கூடிய ஏழு வார்த்தை இருக்குல்ல, ஏழு மேல முடிச்சாச்சு பறவை வச்சு. மீதி இருக்கக்கூடிய ஏழுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அதுல ஒரு ஏழு வார்த்தை இருக்கும். அந்த ஏழு வார்த்தைக்கு இந்த ரெண்டு அப்படியே இருக்கட்டும், கொல்திறமும் உபசர்க்கமும் அப்படியே இருக்கட்டும். இப்ப அந்த ஏழு வார்த்தை இருக்குல்ல, அந்த ஏழு வார்த்தையில நிச்சயம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும். நிச்சயம் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கும். வித்தியாசம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும். ஓகேவா? வித்தியாசம்னு ஒரு வார்த்தை இருக்கும். அடுத்து பிரிவு, கரெக்டா? பிரிவு அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும். இது ஒரு மூணு ரெண்டா அஞ்சு, இன்னும் ரெண்டு இருக்குல்ல, ஒன்னு கண்ணு, இன்னொன்னு அழகு. இப்ப ஏற்கனவே பார்த்த ஏழு, இது ஒரு ஏழு, மொத்தம் பதினாலு முடிஞ்சிருச்சா? இப்ப என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் அந்த பறவை பார்த்தோம்ல, இப்ப அடுத்து இந்த ஏழுக்கு என்ன பண்ணிக்கணும்னா நீங்க வீக்கு வரும்போது மட்டும் எக்ஸ்ட்ராவா இன்னும் ஒரு குட்டியா ஒரு ஸ்டோரி என்ன அப்படின்னா, இங்க நிச்சயம்னு வந்ததுனால நம்ம என்ன பண்றோம்னா நிச்சயதார்த்தம் என்கேஜ்மெண்ட் எடுத்துட்டு வரோம். என்ன அப்படின்னா ஒரு பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அந்த பையன் என்ன முடிவு பண்றான்னா என்கேஜ்மெண்ட்டுக்கு நிச்சயதார்த்தத்துக்கு வித்தியாசமா ஏதாவது கிஃப்ட் தரலாமா அந்த பொண்ணுக்கு என்கேஜ்மெண்ட்ல போயிட்டு அப்படின்ற மாதிரி யோசிக்கிறோம். நல்லா பாருங்க, பறவை ஸ்டோரி முடிஞ்சிடுச்சு. அதே பறவையோட கனெக்ட் பண்ற இன்னொரு ஸ்டோரி நிச்சயம். நிச்சயம்னு வந்ததுனால நிச்சயதார்த்தம்னு வச்சுக்கிட்டு என்கேஜ்மெண்ட்டுக்கு போறதுனால அந்த பையன் என்ன முடிவு பண்றான்னா பொண்ணுக்கு வித்தியாசமா ஏதாச்சும் ஒரு கிஃப்ட் தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிஃப்ட் ஷாப்புக்கு போறான். கிஃப்ட் ஷாப்புக்கு போன உடனே அவனுடைய கண்ணுக்கு அழகா ஒரு கிஃப்ட் படுது. நல்லா பாருங்க, என்கேஜ்மெண்ட்டுக்கு வித்தியாசமா ஒரு கிஃப்ட் அந்த பொண்ணுக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணி கிஃப்ட் ஷாப்புக்கு போறான். கிஃப்ட் ஷாப்புக்கு போன உடனே அவனுடைய கண்ணுக்கு அழகா ஒரு கிஃப்ட் படுது. அந்த கிஃப்டை அவன் எடுக்கிறான். அந்த கிஃப்ட் என்ன அப்படின்னா இந்த பறவைன்னு வந்ததுனால இங்க லவ் பேர்ட்ஸ் எடுத்துக்கிறோம். ஓகேவா? இங்க பறவைன்னு வந்ததுனால அவன் கண்ணுக்கு அழகா தெரிஞ்ச அந்த கிஃப்ட் லவ் பேர்ட்ஸ். இப்ப இது வரைக்கும் நாலு முடிஞ்சுதா? நிச்சயம் ஒண்ணு வித்தியாசமான கிஃப்ட் முடி கொடுக்கணும்னு முடிவு பண்ணா அவன் கிஃப்ட் ஷாப் போனோடனே அவன் கண்ணுக்கு அழகா ஒரு கிஃப்ட் பட்டுச்சு. அது என்ன அப்படின்னா பறவை ஸ்டோரின்னு வந்ததுனால லவ் பேர்ட்ஸ். இப்ப இது வரைக்கும் நாலு முடிச்சாச்சா? இன்னும் மூணு இருக்கு. என்ன அப்படின்னா இப்ப இந்த லவ் பேர்ட்ஸை எடுத்துக்கிட்டான்பா.
இந்த லவ் பேர்ட்ஸ் எடுத்துக்கிட்டு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த லவ் பேர்ட்ஸ் எடுத்துட்டு வர சொல்லி அந்த பொண்ணுகிட்ட கொடுக்கும்போது டைலாக் பேசணும்ல. அப்போ என்ன டைலாக் பேசுறான்னா, அந்த லவ் பேர்ட்ஸை கொடுத்துட்டு இந்த லவ் பேர்ட்ஸ் எப்படி பிரிவு இல்லாமல் எப்பயுமே ஒன்றா இருக்கும், நம்மளும் வாழ்க்கையில எப்படி இருக்கணும், எப்பயுமே பிரிவு இல்லாமல் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்கேஸ் நம்ம வாழ்க்கையில இப்போ இந்த உபசர்க்கம்ன்ற வார்த்தையை நம்ம ஷார்ட்கட்ல கனெக்ட் பண்ண போறோம். எப்படின்னா, அந்த லவ் பேர்ட்ஸ் எப்படி பிரிவு இல்லாமல் இருக்கும், நம்மளும் வாழ்க்கையில பிரிவு இல்லாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒருவேளை நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு சருக்கம் ஏற்பட்டா, சருக்கம்னா என்ன, ஒரு மனஸ்தாபம் ஒரு சேட் ஏற்படும் போது, அப்ப இந்த சருக்கம் உபசர்க்கத்துல இருந்து சருக்கம்னு எடுத்துட்டு இன்கேஸ் நம்ம வாழ்க்கையில ஒரு சருக்கம் ஏற்படுது, ஒரு சண்டை வருது அப்படின்னா அந்த டைம்லயும் நீ என்ன பண்ணணும்னா இந்த பேர்ட்ஸை வந்து நீ நினைச்சு பார்க்கணும், இது எப்படி பிரிவு இல்லாம இருக்கும், நம்மளும் ஏதோ ஒரு சருக்கம் ஏற்பட்டாலும் பிரிவு இல்லாம இருக்கணும்ன்றத அந்த சிம்பிளுக்காக தான் நான் இதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றான்னா, இப்ப இந்த கொள்திறம் நம்ம கனெக்ட் பண்றோம். இந்த கொள்திறம் எப்படி கனெக்ட் பண்றோம்னா, இந்த கொள்திறம்ல இருந்து இந்த வார்த்தையை மட்டும் எடுத்துக்கோங்க. அதாவது கொள் திறம் அப்படின்ற வார்த்தையில இருந்து இதை மட்டும் எடுத்துட்டீங்க. இந்த வார்த்தையை படிச்சா என்ன தெரியுது, கொல் தி அப்படின்னு வருதா? அப்ப என்ன பண்றான், அந்த லவ் பேர்ட்ஸ் வாங்கிட்டு வந்துட்டானா, வாங்கிட்டு வந்து அந்த பொண்ணுகிட்ட கொடுத்து என்ன சொல்றான், இந்த லவ் பேர்ட்ஸ் எப்படி பிரிவு இல்லாம இருக்கோ ஒன்னாவே இருக்கோ, நம்மளும் வாழ்க்கையில பிரிவு இல்லாம இருக்கணும். ஒருவேளை நம்ம வாழ்க்கையில ஒரு சருக்கம் ஏற்பட்டா கூட அப்ப நீ இதை பார்க்கும்போது என் ஞாபகம் பிரியக்கூடாதுன்னு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா என்ன பண்றான்னா கொளுத்தி போடுறான். அவ்வளவுதான் அந்த ஷார்ட்கட். சும்மா ஒரு விளையாட்டுக்காக என்ன பண்றான்னா, அப்படியே சும்மா நம்ம பேச்சு வழக்குல பண்ணுவோம்ல, அந்த பொண்ணை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக என்ன பண்றான்னா அந்த பொண்ணுகிட்ட இந்த லவ் பேர்ட்ஸை கொடுத்து கொளுத்தி போடுறான். இப்போ கொளுத்தி போடுறான்றதை வச்சு நீ என்ன பண்றான்னா இந்த கொளுத்திரம் எடுத்துடலாம். இவ்வளவுதான் அந்த பதினாலு. ஓகேவா? இந்த பதினாலு இதுவும் மேபி, அதாவது எந்த ஷார்ட்கட்டா இருந்தாலும் உங்களுக்கு எதுவுமே செட் ஆகணுன்ற அவசியம் கிடையாது. நம்மளுடைய முறை எப்படின்னா, ஒரு விஷயம் புதுசா படிக்கிற ஒரு விஷயத்த ஷார்ட்கட்ல படிக்கும்போது அது எளிமையா நமக்கு ஞாபகம் இருக்கும், என்னைக்கு மறக்காதுன்றதுதான் எய்ம். அதனாலதான் நம்ம எல்லாத்தையுமே எப்படி பண்றோம். ரெண்டாவது, இதெல்லாம் பிளெயினா இருக்கு, அப்படியே நீங்க படிக்கணும்னு நினைச்சாலும் இதெல்லாம் படிக்க முடியாது, அதுக்காக தான் இது. இப்ப பறவை ஸ்டோரியை ஒரு டைம் நான் வேகமா சொல்றேன், சும்மா ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப நம்ம எப்படி சொல்றோமோ அதே மாதிரி நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்ல ட்ரை பண்ணுங்க. ஓகே தானே? இப்ப பதினாலு பாயிண்ட்ஸ் இருக்கு. இந்த பதினாலு வார்த்தையும் நீங்க சும்மா சொல்லணுமா? ஏழு ஏழா பிரிச்சாச்சா? ஃபர்ஸ்ட் வீணா பறவைன்னு கண்டுபிடிச்சிட்டு, இப்ப பறவைன்றது என்ன பண்ண போகுதுன்னா அதோட அறிவை பயன்படுத்தி, பறவை என்ன பண்ண போகுதுன்னா அதோட அறிவை பயன்படுத்தி காற்றுடைய விசை எந்த பக்கம் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும், காற்றுடைய விசை ஃபோர்ஸ் வந்து அது பறக்கிறதுக்கு எந்த திசையில கரெக்டா இருக்கோ அந்த திசை நோக்கி அது என்ன பண்ண போகுதுன்னா ஆகாயத்துல பறக்க போகுது. ஆகாயம் ஒண்ணு, விசும்புனாலும் வானதான். இப்ப இது ஒண்ணு முடிஞ்சிருச்சா? அதுக்கப்புறமா ரிமைனிங் இருக்கக்கூடிய ஏழுக்கு என்ன பண்றோம்னா, இதுல நிச்சயம்னு வந்ததுனால நிச்சயதார்த்தம் என்கேஜ்மெண்ட் ஸ்டோரி போயிட்டு என்கேஜ்மெண்ட்டுக்கு போறான். அந்த நிச்சயம் நிச்சயதார்த்தத்துக்கு போறான். புதுசா அந்த பொண்ணுக்கு என்ன பண்ணாலும் வித்தியாசமா ஏதாவது கிஃப்ட் தரலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்றான். அதுக்காக கிஃப்ட் ஷாப் போயாச்சு. அவன் கண்ணுக்கு அழகா ஒரு கிஃப்ட் படுது. பறவைன்னு வந்ததுனால அவன் லவ் பேர்ட்ஸ் வாங்கிட்டான். வாங்கி எடுத்துட்டு போயிட்டு அந்த பொண்ணுகிட்ட கொடுத்து, இந்த பறவை எப்படி பிரிவு இல்லாம இருக்கும், நம்மளும் அந்த மாதிரி வாழ்க்கையில பிரிவு இல்லாம இருக்கணும், இன்கேஸ் நம்ம வாழ்க்கையில சருக்கம் ஏற்பட்டாலும் அப்ப நீ இதை நினைச்சு பார்க்கணும், நம்ம ஒன்னாவே இருக்கணும்னு அப்படின்னு சொல்லி சும்மா என்ன பண்றான்னா கொளுத்தி போடுறான். அப்ப கொளுத்திரம் ஒரு ஆன்சர். இவ்வளவுதான் அந்த பதினாலு. சரிதான்.